Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவா உப்புமா. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ரவா உப்புமா மட்டும் நம்ம எப்படி தான் தண்ணி திட்டமாக வச்சாலும் அது சில நேரம் சொதப்பிடும். நான் சொல்கிற கணக்குப்படி ரவா உப்புமா செஞ்சிங்கன்னா உதிரி உதிரான ரவா உப்புமா சூப்பராக கிடைக்கும். 2 கப்பு ரவா எடுத்து வெறும் வாணலில் சிவக்க வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அதே வாணலில் தேவையான எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்து சிவக்க விடுங்க. உளுந்து சிவந்ததும் கடலைப்பருப்பு சிவக்க விடுங்க. எல்லாம் சிவந்து வந்ததும் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த ரவா உப்புமா பொல பொலன்னு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கிக்கங்க. 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவை வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்காங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அவ்வளோதான். உப்புமாவுக்குன்னு எதுவுமே ஸ்பெஷலாக சேர்க்க தேவையில்லை. நல்லா வதக்கி விட்டுட்டு நான் 2 கப்பு ரவா எடுத்திருக்கேன். அதில் 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது 1 கப்பு ரவாவுக்கு 1.25 கப்பு தண்ணி, இவ்வளோ தான் திட்டம். இந்த அளவுப்படி நம்ம தண்ணி சேர்த்தோன்னா நம்மளுக்கு ரவா உப்புமா உதிரி உதிராக கிடைக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே மிக்ஸ் பண்ண பண்ண கட்டி இல்லாமல் இருக்கும். நல்லா தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எல்லா ரவையையும் கொட்டிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ரவாவை நல்லா கிளறி விட்டுட்டு சமப்படுத்திட்டு மூடி போட்டு சிம்மிலேயே ஒரு நிமிஷம் வேக விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா இப்போ பொல பொலன்னு இப்போவே நம்மளுக்கு தெரியும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து கிளறி பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். சூப்பராக அப்படியே பொல பொலன்ட்டு அப்படியே உதிரி உதிரியாக கிடைக்கும்.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கொழ கொழப்பு தன்மை இல்லாமல் அவ்வளோ பொல பொலன்னு இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ரவா உப்புமா. நான் சொல்கிற அளவுப்படி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு கப்பு ரவா எடுத்தோன்னா 1.25 கப்பு தண்ணி, இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதே மெத்தட் தான் சேமியா உப்புமாவுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரவா உப்புமா சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.